இப்போ இவரே மைக்கில் வழியை விடுங்க, நான் அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னால் ஒதுங்கிட மாட்டாங்களா? இல்லை போலீஸ் தரப்பில் சொல்லிட்டு ஒதுக்கி விடுங்கன்னு ஒதுக்கி விட மாட்டாங்களா? அப்போ அந்த ஒட்டுமொத்தமாக அந்த ஒரு 10% மேக்ஸிமம் 15% வாங்குவார். அதை வச்சு ஆட்சி அதிகாரத்தெல்லாம் பிடிக்க 10 பேர் விஜய் வீட்டு வாசப்படியில் போயிட்டு தலைவா தமிழ்நாட்டை காப்பாற்றுங்க தலைவன் கத்துனாங்களா? ஏன் வந்தீங்கன்ற. சரி, இது வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு எவ்வளோ அள்ளி கொடுத்துருக்காங்க, நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? அரசியலுக்கு வர்றது தகுதினா களத்தில் நின்றுக்கணும், வழக்குகள் வாங்கியிருக்கணும், பிரச்சனையை சந்திச்சிருக்கணும், மக்கள் போராட்டத்தில் கலந்துருக்கணும். அதான் தகுதி. நான் கேரியரின் உச்சத்தில் இருக்கேன், அதை விட்டுட்டு வர்றேன், உங்களை யார் வர சொன்னா?
ஹாய், ஹலோ, வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to cinema சர்ச்சைகள். நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் சுபீர் அவர்கள் தான். ஸோ இன்னைக்கு தவெக விஜய் மற்றும் அவருடைய படம் ஜனநாயகன் பத்தி தான் பல விஷயங்கள் பேச போறோம். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நன்றா இருக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல் விஜய் எப்படி அணுகுறாரு?
விஜய் பிரச்சாரத்துக்கே போயிட்டாரே, நடந்தாலும் போகிறாரு, வார வாரம் வீக்கெண்டில் பிரச்சாரம் போகிறாரு, பிரச்சாரத்துக்கு தயாராகிட்டார். கூட்டணி கட்சிகள் சம்மந்தமாக அடுத்தடுத்த டிசம்பருக்குள்ளே சில கட்சிகளும் அவர்கிட்ட சேரணும் மாதிரி இருக்குது சூழ்நிலை. அப்படிங்கும்போது அவருடைய அரசியல் பயணத்தை தொடங்கிட்டார், அவ்வளோதான்.
ஓகே, ஸோ ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கூட்டணிகள் அமைகிறத பொறுத்து தான். தமிழ்நாட்டில் இப்போ அவர் தனிச்சு நின்னார்னா அவரால் பெருசாக வெற்றி பெற முடியாது. ஏன்னா ஒரு 10% 15% வாங்குவார்.
இவ்வளோ க்ரௌட் வந்துமா வெற்றி பெற முடியாதுன்னு சொல்றீங்க?
இல்லை, அந்த குரோடு மட்டும் பத்தாது. இப்போ வந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த ஒரு 18 to 25க்குள்ளே மற்றவங்களையும் போய் சேரணும். தமிழ்நாட்டு அரசியலுங்கிறது வந்து பிரச்சனையின் அடிப்படையில் தான் இருக்குது அரசியல். ஒரு ரசிகர்கள் கூட்டம் பெரும் கூட்டம் சேருது அவருக்கு. அந்த ரசிகர்கள் ஓட்டு மட்டும் வச்சு எப்படி எல்லாரும் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்? குறைந்தபட்சம் 35% வாங்கணும். இவர் கூட இருக்கிற அந்த கூட்டத்தை வச்சு சேர்க்கிறப்ப அதிகபட்சமாக ஒரு 15%க்கு மேலே போகாது. அப்படிங்கும் போது எப்படி இவர் ஜெயிக்க முடியும்? அவர் கூட ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது. இந்த கூட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா சில கூட்டங்களை திட்டமிட்டே திரட்டுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் அந்த இடத்த விட்டு போக முடியலன்றாங்க. ஏன் இவர் நினச்சிருந்தாருன்னா கிராஸ் பண்ணி போயிருக்கலாம் இல்லையா? அந்த அந்த வேன் நிற்கிது, வேன் பக்கத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, அந்த ஆம்புலன்ஸு போகுது, இவர் ஏன் போக முடியல? இப்போ இவரே மைக்கில் வழியை விடுங்க, நான் அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னால் ஒதுங்கிட மாட்டாங்களா? இல்லை போலீஸ் தரப்பில் சொல்லிட்டு ஒதுக்கி விடுங்கன்னு ஒதுக்கி விட மாட்டாங்களா? அப்போ அந்த ஒட்டுமொத்தமாக அந்த அட்டென்ஷனை காட்டணும். 6 மணி நேரம் விஜய் டிராஃபிக்கில் இருக்கிறாரு, அந்த மக்கள் வெள்ளத்தில் நிற்கிறாருங்கிற ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ணப்பட்ட ஒரு விஷயம்தான். விஜய்க்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது, அதுக்காக இவங்க காட்டுற மாதிரியான ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்லாம் கிடையாது. ஒரு 10% மேக்ஸிமம் 15% வாங்குவார். அதை வச்சு ஆட்சி அதிகாரத்தெல்லாம் பிடிக்க முடியாது. அப்படிங்கும்போது எல்லா தரப்பையும் கவர் பண்ணுற மாதிரி இவர்கிட்ட என்ன இருக்குது? கடந்த 50 வருஷமாக தமிழ்நாட்டில் 2 கட்சிகள் இருக்குது. நீங்கள் எல்லா வகையிலும் தமிழ்நாடு பெரிய அளவில் முன்னேற்றமாக இருக்குது. நீங்கள் அதை விட ஆல்டர்னேட்டிவாக பெட்டராக ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? பெட்டராக ஏதாவது ஒரு ஸ்கீம் இருக்கா உங்கள்கிட்ட? திட்டம் இருக்கா? அப்படின்னா ஒன்றுமே இல்லையே, இது வரைக்கும் எதுவுமே சொல்லலையே. உங்களுடைய கல்வி திட்டம் என்ன? பொருளாதார திட்டம் என்ன? வேலைவாய்ப்பு திட்டம் என்ன? மதுவிலக்கு கொள்கை என்ன? அடுத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்து என்னென்ன பண்ண போறீங்க? எந்த கிளாரிட்டியுமே இல்லையே. அப்படிங்கும்போது எப்படி தமிழ்நாட்டில் ஓட்டு போடுவாங்க மக்கள்? இப்போ ஆல்ரெடி 2 கட்சி பெரிய கட்சியாக இருக்குது, அவங்க மாறி மாறி ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்க நிறையா செஞ்சுருக்கிறாங்க, அவங்க சாதனை சொல்லி கேட்பாங்க. நீங்கள் அதை விட பெட்டராக நான் பண்ண போகிறது ஏதாவது இருக்கா அவங்கள்ட்ட? ஒன்றுமே கிடையாது.
பிரச்சனை அடிப்படையில் நீங்கள் எதுவும் வரல. வந்துட்டு ஒரு ரீல்ஸ் போடுறீங்க, ஒரு பாட்டு பாடுறீங்க, லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறீங்க, இந்த மாதிரியான ஒரு ஆடியோ லான்ச் நடக்கக்கூடிய கூத்துக்களாக தான் இருக்க வழிய ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலாக vijay பண்ணலை. அதனால் பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்காது. கூட்டணிகளை பொறுத்து அடுத்தடுத்த நாட்களில் எப்படி அமைய போகுதுங்கிறத பார்க்கணும்.
ஓகே. ஸோ உண்மையிலுமே ஜனநாயகன் இவரோட கடைசி திரைப்படமா?
இல்லை, கடைசி திரைப்படம்னு வெளியில் சொல்லிகிட்டு இருக்காங்களே ஒழிய தேர்தல் முடிவுக்கு பிறகு கண்டிப்பாக அவர் நடிப்பார், 100% நடிப்பார். ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, அந்த மமிதா பைஜு அந்த படத்தோட ஹீரோயின்ட்ட, தேர்தல் ரிசல்ட் எனக்கு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நான் அடுத்த படம் பண்ணுவேன் அப்படின்னு. தேர்தல் முடிவுகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்குறப்ப பெருசாக அவருக்கு கை கொடுக்காது. அப்போ கண்டிப்பாக அடுத்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் 100% இருக்குது.
ஓகே. ஆனா கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையா இப்போ தேர்தல்ல இறங்குறாரு அப்படின்றப்போ எப்படி மறுபடியும் நடிக்க வருவார்? ஏன்னா அவர் அடிக்கடி சொல்றாருல, நான் அவ்வளோ பெரிய சம்பளம், அவ்வளோ பெரிய வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன், விட்டுட்டு வந்திருக்கேன்னு.
இல்லை, அவ்வளோ பெரிய சம்பளம் கேரியரினுடைய உச்சத்தில் அவங்களை விட்டுட்டு யார் வர சொன்னாங்க? உங்களை யார் வர சொன்னா? டெய்லி 10 பேர் vijay வீடு வாசப்படியில் போயிட்டு தலைவா தமிழ்நாட்டை காப்பாற்றுங்க தலைவன் கத்துனாங்களா? ஏன் வந்தீங்கன்றேன். சரி, இது வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு எவ்வளோ அள்ளி கொடுத்துருக்காங்க, நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? என்ன பண்ணியிருக்கீங்க? பேனா கொடுத்தேன், பென்சில் கொடுத்தேன், 10 கிலோ அரிசி கொடுத்தேன், அனிதா வீட்டுக்கு போனேன், ஜல்லிக்கட்டுக்கு போனேன், இதெல்லாம் ஒரு அரசியல்வாதி யாருக்கு தகுதியா? நீங்கள் இவ்வளோ கோடி கோடியாக சம்பாரிச்சிங்க, என்ன பண்ணீங்க? உங்களுக்கு சென்னையில் 4 கல்யாண மண்டபம் இருக்குது. சென்னையில் மழை வெள்ளம் பெருவெள்ளம் வந்துச்சு இல்லையா? எத்தனை மக்கள் ரோட்டோரம் படுத்திருக்காங்க? குறைந்தபட்சம் கல்யாண மண்டபத்தை திறந்து விட்டுருக்கீங்களா? என்ன பண்ணியிருக்கீங்க? இப்போ கேரியர் உச்சத்தில் இவ்வளோ சம்பாரிச்சிங்களா? சம்பாரிச்ச பணத்தை என்ன பண்ணீங்க? எந்தெந்த நாட்டில் முதலீடு பண்ணியிருக்கீங்க? இந்த மக்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்கீங்க? இதெல்லாம் அரசியலுக்கு வர்றதுக்கு தகுதியா? அரசியலுக்கு வர்றதுக்கு தகுதினா களத்தில் நின்றுக்கணும், வழக்குகள் வாங்கியிருக்கணும், பிரச்சனையை சந்திச்சிருக்கணும், மக்கள் போராட்டத்தில் கலந்துருக்கணும். அதான் தகுதி. நான் கேரியரின் உச்சத்தில் இருக்கேன், அதை விட்டுட்டு வர்றேன், உங்களை யார் வர சொன்னா? சரி, கேரியர் உச்சத்திலிருந்து சம்பாரிச்ச பணம் என்ன பண்ணீங்க? கல்யாண மண்டபம் வாங்கி போட்டிருக்கீங்க, வெளிநாடுகளில் முதலீடு பண்ணியிருக்கீங்க, சொத்துக்கள் வாங்கி வச்சிருக்கீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? உங்கள் ரசிகர்களுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? எத்தனை பேரை படிக்க வச்சிருக்கீங்க? என்ன பண்ணியிருக்கீங்க? ஒன்றுமே பண்ணல. நீங்கள் அரசியலுக்கு வந்து தான் மக்களுக்கு செய்யணும்னு அவசியம் கிடையாது. அரசியலுக்கு வந்தால் கூடுதலாக செய்யலாம். அரசியல் அதிகாரம் இல்லாமையே நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க? அப்போ இப்போ உங்களுக்கு 200 கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த 200 கோடியில் ஒரு 20 கோடி எடுத்து ஒரு ஊராட்சியை செலக்ட் பண்ணி, அது நான் ஒரு முன்மாதிரி ஊராட்சியாக நான் வருஷத்துக்கு ஒரு ஊராட்சியை செலக்ட் பண்ணுறேன், நான் ஒரு 5 வருஷம் பண்ணுறேன், அஞ்சு ஊராட்சியில் நான் அவ்வளோ தூரம் டெவலப் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க கொண்டு வந்துடுவேன், எனக்கு ஓட்டு போடுவேன்னு கேட்டால் கூட லாஜிக் இருக்குது. இல்லை சூர்யா மாதிரி அகரம் ஃபவுண்டேஷன் வச்சுருக்கேன், ஒரு எஜுகேஷன் ட்ரஸ்ட்டு வச்சுருக்கிறேன், ஒரு 15 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன், நான் படிக்க வச்ச ஒரு 100 பேர் டாக்டர் இருக்காங்க, 100 பேர் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, நீங்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க, இந்த மாதிரியான ஸ்கீம் வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போகணுன்னா எனக்கு பவர் வேணும், ஓட்டு போடணும்னு கேட்டால் லாஜிக் இருக்குது. நான் சம்பாதிக்கிறதை விட்டுட்டு வந்தேன்னா உங்களை யார் வர சொன்னா? சரி, சம்பாரிச்ச மக்களுக்காக செஞ்சீங்களா? அதுவும் செய்யலையே. இதெல்லாம் அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு தகுதியா? மக்கள் பிரச்சனையை பேசி ஏதாவது பேசியிருக்கீங்களா? மக்கள் போராட்டங்களுக்கு ஏதாவது வந்திருக்கீங்களா? இல்லை ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போனாருமா? ஜல்லிக்கட்டுக்கு எல்லாம் தான் போனாங்க. ஜல்லிக்கட்டுக்கு போனதுனால உடனே ஒரு முதலமைச்சர் ஆக்கிடலாமா? அனிதா வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க போனதுனால முதலமைச்சர் ஆக்கிடலாமா?
முதலமைச்சர் பதவிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம். அது அரசியல் புரிதலே இல்லாத ஒரு நபராக இருக்கிறாரு. அதான கேள்விங்க. அவருக்கு சொல்கிறார் திரும்பி திரும்பி நான் உயரத்தில் இருந்தேன், உச்சத்தில் இருந்தேன். அது ஒரு லாஜிக் இல்லையே, அது ஒரு தகுதி இல்லையே. செயல்பாடுகள் தானே சொல்கிறாங்க, செயல்பாடுகள் ஒன்றுமே இல்லையே.
ஓகே. ஸோ இப்போ சப்போஸ் ஹெச் வினோத் வந்து ஜனநாயகன் ஃப்ளாப் கொடுத்துட்டா ஆடியன்ஸ்ல எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க?
இல்லை, ஏன் நம்ம அப்படி நெகட்டிவாக பேசணும்? ஏன்னா அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் கடைசி படமாக சொல்ல போகிறாரு, அரசியல் ரீதியாக சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்கிற படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு 4 நாள் 5 நாள் வந்து அந்த ரசிகர்கள் ஃபுல் பண்ணிடுவாங்க. ஒரு லாபகரமாக தான் இருக்கும். படம் வந்த பிறகு தான் தெரியும் அது எப்படி கமர்ஷியலாக காமன் ஆடியன்ஸ் போகிற படமா, இல்லை vijay ரசிகர்களை மட்டும் குறிவைத்து எடுக்கப்பட்ட படமா. இப்போ அப்படி தான் எடுக்கிறாங்க. ஒரு பெரிய படத்தையே அந்த ரசிகர்கள் மட்டும் பார்த்தா போதுங்கிற மைண்ட் செட்டில் தான் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி படமா இல்லை எல்லா காமன் ஆடியன்ஸும் பார்க்கக்கூடிய படமாங்கிறது படம் வந்த பிறகு தான் தெரியும். ஆனால் படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா கடைசி படம்னு சொல்லிட்டாரு, அரசியல் ஏதாவது பேசியிருப்பார் அப்படிங்கும்போது அரசியல்வாதிகள் இந்த படத்தை பார்ப்பாங்க. மாற்றுக் கட்சிகள் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் இந்த படத்தை என்ன பேசியிருக்கிறாரு பார்ப்பாங்க. ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ண ஒரு படம் தான், லாபகரமான படமாக தான் இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே. பராசக்தி வெர்சஸ் ஜனநாயகன் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ சேம் டே ரிலீஸ் வந்து எப்படி பார்க்கப்படுது?
சேம் டேல 4 நாள் 5 நாள் தள்ளி ரிலீஸ் ஆகுது. இது 9ஆம் தேதி, அது வந்து 14ஆம் தேதி. ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 நாள் 6 நாள் அந்த கேப்பில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ரெண்டுமே ஒரு சோசியல் மெசேஜ் படம் தான். இது ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டில் உள்ள ஒரு படம் தான். அது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு ரியல் ஸ்டோரி, இந்திய எதிர்ப்பில் நடந்த ஒரு தியாகியுடைய லைஃப் ஸ்டைல், ஒரு பயோபிக் தான் அந்த படம். அவர் எப்படி இந்திய எதிர்ப்புக்காக தன்னை தியாகம் பண்ணார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான மேட்ரு. நடந்த ஒரு இன்ஸ்டன்ட். அந்த படம் பார்க்குறப்ப நிறையா விஷயங்கள் நமக்கு வரும். பொலிட்டிக்கலாக அந்த படம் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும். இந்த படமும் பொலிட்டிக்கல் படம் தான். இந்த பொங்கல் வந்து பொலிட்டிக்கல் பொங்கல் தான் ரெண்டு படமுமே. அப்படிங்கும்போது ரெண்டு படத்துக்குமே ஒரு கூடுதல் எதிர்பார்ப்புகள் இருக்குது.
ஓகே. ஸோ சிவகார்த்திகேயன் அமரனுக்கு அப்புறமா பயோபிக்கா எடுத்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரா?
இல்லை, பயோபிக்கானா ஆக்சுவலாக அந்த படம் ஆரம்பிக்கப்பட்டது முதல்ல வேற ஒரு ஹீரோ சூர்யா தெரியும், சூர்யா நடிக்க வேண்டியதாக இருந்தது. அப்புறம் அதுக்கு பிறகு மாறி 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 கடைசியில் இவருக்கு வந்து ஸ்கிரிப்ட் தனுஷ் நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. பலரும் கை மாறி இந்த இன்றைக்கி வந்து சிவகார்த்திகேயன் வந்திருக்கு. நல்ல சப்ஜெக்ட் அது, அது யார் நடித்தாலுமே ஓடும். அதனால அவர் அதை செலக்ட் பண்ணியிருக்காரு.
ஓகே. ஸோ இவங்க ரெண்டு பேர்ல வந்து யார் மாஸ்?
இல்லை, vijay தான் சினிமாவில் vijay தான் இன்றைக்கி பெரிய சிவகார்த்திகேயன்னா ரஜினி அண்ட் vijay இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க. எங்களுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது. மாசுனா வந்து சினிமாவில் vijay தான்.
Okay. So Dhanush versus SK, Vijay versus SK, Thalapathy versus அடுத்த தளபதி அப்படின்ற மாதிரியே இது ரெண்டு பொங்கல் சீசன்ல வந்து ஜனநாயகன் அண்ட் பராசக்தி ரிலீஸ் ஆகுறதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, அதாவது சொல்கிறேன், ரெண்டுமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்லேருந்து வர படம். ஒரு படம் வந்து தமிழ்நாட்டில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு இன்ஸ்டன்ட்டுடைய பேஸ்டு ஸ்டோரி அது. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல், முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் படம். பொலிட்டிக்கல், அவருடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை சொல்கிற படம் இந்த ஜனநாயகன். ரெண்டுமே அந்த வேறு வேறு கேட்டகரியில் இருந்தாலும் கூட, ரெண்டுமே ஒரே கேட்டகரியில் இருந்தால் கூட பொலிட்டிக்கலாக சொல்ல வேண்டிய படம். இதில் வந்து எப்படின்னா ஜனநாயகன் விஸ் பராசக்திங்கிறத காட்டிலும் ஜனநாயகனுக்கு தான் அந்த படத்தில் கூடுதலான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு படம், தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நேரம். ஏன்னா ஜனவரியில் படம் வந்துச்சுன்னா மார்ச்சில் தேர்தல், தேர்தல் நேரங்களில் முக்கியமான ஒரு மெசேஜ் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் ரெண்டு படத்துக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
ஓகே. சப்போஸ் விஜய் போயிட்டாருன்னா தளபதி போஸ்ட்டுக்கு டைரக்டா சிவகார்த்திகேயன் தானா?
அது என்ன ஜிஎம் போஸ்ட்டு, அது அப்படியே கொண்டு வந்து உட்கார வைக்க, அது ஒரு போஸ்டே கிடையாது. போஸ்ட் அந்த அந்த இடம்ங்கிறது வந்து பிஸ்னஸ் தான். விஜய் வந்து ஒரு 25 வருஷம் தொடர்ந்து போராடி அந்த இடத்துல உட்காந்துருக்கார். அவருக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, அவருக்குன்னு ஒரு பெரிய சம்பளம் கொடுக்குற தயாரிப்பாளர் இருக்கிறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனால் ஒரு 3 நாள் ரசிகர்கள் ஃபுல் பண்ண வைக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்காங்க. இதுதான் அந்த இடம். இந்த மூணையும் யார் ஃபுல் பண்ணுறாங்களோ அவங்க அந்த இடத்துக்கு போவாங்க. தொடர் வெற்றி, பெரிய பிஸ்னஸ், பெரிய சம்பளம், இதுதான் அந்த இடம். அந்த இடத்தை யார் ரீச் பண்ணுறாங்களோ அவங்க தான் அந்த இடத்துல நிற்பாங்க. அவ்வளோதான் வழியா. அந்த இடம் வந்து ஒரு இவர் இந்த சேரில் எந்திரிச்சோன்னே அவர் இந்த சேரில் உட்காந்துக்கிறதெல்லாம் கிடையாது. அதுக்கு போகணும். ட்ராவல் இருக்குது, நிறையா ட்ராவல் இருக்குது. நிறைய பேர் அந்த ட்ராவல் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. யார் காலம் அந்த இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்க போகுதுன்னு தெரியல.
ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தல அஜித்துக்கு வருவோம். இப்போ குட் பேட் அக்லி வந்து ஏதோ இஷ்யூனால நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து வந்து எடுத்துட்டாங்க. ஸோ ரசிகர்கள் டிசப்பாயிண்ட் ஆயிருப்பாங்களா?
இல்லை, டிசப்பாயிண்டட் ஆகிருப்பாங்கன்னா படம் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி தேட்டர்லேயும் வந்து கலவையான விமர்சனமாக இருந்துச்சு. இது நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாளாச்சு. இப்போ அந்த காப்பிரைட் இஷ்யூவில் அவர் கோர்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லோரும் அந்த படம் பார்த்துருப்பாங்க. இப்போ எடுத்ததுனால பெருசாக வந்து அவங்க வந்து டிசப்பாயிண்டட் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஐ மீன் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம் ஓடிடியில் இருந்தா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல. ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் தானே அஃபிஷியல் பார்ட்னர்.
இல்லை, நீங்கள் ஓடிடி தளங்களை காண்டி மற்ற மற்ற பிளாட்ஃபார்ம் நிறையா கிடக்கே படம். அது படம் வந்து கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு பிறகு. அதனால் பெருசாக ஒன்றும் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. சேட்டலைட் ஏதாவது கொடுத்துருப்பாங்க, கொஞ்ச நாள் யாராவது சேனலில் போட போகிறாங்க. அப்படிங்கும்போது பெருசாக அதில் வந்து அவங்க அஜித் ரசிகர் முதல் முதல் ஷோவே பார்த்துருப்பாங்க, 3 நாளுக்குள்ளே பார்த்துருப்பாங்க. காமனாக பண்ணுற ஆடியன்ஸ் தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஓகே. ஸோ இவ்வளோ நாளுக்கு அப்புறம் எதுக்கு ஒரு படத்துக்கு காப்பிரைட் இஷ்யூ?
இல்லை, ஆல்ரெடி முன்னாடியே போட்ட கேஸ் தான் அது. அந்த கேஸ் போட்டு அவங்க சரியான ரெஸ்பாண்ட் பண்ணலங்கிறதுக்காக இவங்க திருப்பி கோர்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க ஆர்டர். அவ்வளோதான். அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ போட்ட கேஸ் தான் அது. இப்போ இன்றைக்கி போடலாம், அப்போ போட்ட கேஸோட இதுதான் இப்போ நடந்திருக்கு.
Okay sir. So எல்லாமே வந்து பேசிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 2026 எலெக்ஷன், ஜனநாயகன் எல்லாமே வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing.